Suvai Manam Samayalல ரொம்ப ரொம்ப நாள் கழித்து நான் யூடியூப்பில் இன்றைக்கி தான் அப்டேட் பண்ணுறேன். அதுவும் தீபாவளி பலகாரம். இது கூட நான் அப்டேட் பண்ணியிருக்க மாட்டேன். என்னோடய குழந்த கேட்டுகிட்டே இருந்தான் தீபாவளி பலகாரம் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்காக தான் மெயினாக அப்டேட் பண்ணியிருக்கேன். அந்த த்ரீ ஃபோர் மந்த்ஸாக நான் இந்தியா ட்ராவலில் இருந்தேன். இந்தியா ட்ராவலில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபேமிலி டைம். ஸோ சுத்தமாக எதுவுமே அப்டேட் பண்ண முடியல. வாங்க தீபாவளி ரெசிபி பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கடல மாவு, கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலை மாவு நல்லா நம்ம மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து ரிப்பன் பக்கோடா வந்து இது ஒரு வெரைட்டி எங்கள் வீட்டு செய்கிறதில்ல, எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வேறு மாதிரி செய்வாங்க. நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அந்த ரெசிபியை நான் அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் நாலு டு அஞ்சு கா பூண்டு பல், கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் ஓமம், கருவேப்பிலை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட் கொடுக்கும். நிறைய பேர் கருவேப்பிலை சேர்த்துக்க மாட்டாங்க, நான் கருவேப்பிலை சேர்த்துப்பேன். இதை கொஞ்சம் நம்ம நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது உங்களுக்கு இதை வடிகட்டிக்கணும் நம்ம. இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். நீங்கள் அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டேன். பாருங்கள், நல்லா உங்களுக்கு நையாக அரைஞ்சிருக்கு. இதை நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குற அளவுக்கு இப்போ வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம வடிகட்டணும். கீழே வந்து கொஞ்சம் கூட அந்த திப்பி வந்து விழக்கூடாது. இல்லைன்னா உங்களுக்கு பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ திப்பி இல்லாமல் நம்ம அழகாக இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு டீ பாத்திரம் இதுலேயே வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சிட்டிக்கை பெருங்காயம். சிட்டி பெருங்காயம் சேர்த்த பிறகு உப்பு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான். உப்பு உங்களுக்கு இது அரை ஸ்பூன் மோர் தென் எனஃப் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு எங்கள் வீட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரு. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. நல்லாவே உருகிருச்சு பட்டரு. ஸோ நான் அப்படியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டேன். இதில் தண்ணியை சேர்த்து கட்டிப்பதம் இல்லாமல் நம்ம ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவை நல்லா ஒரு கட்டிப்பதம் இல்லாமல் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பச்சை தண்ணி தான், ஹாட் வாட்டர்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே கிடையாது. பச்சை தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா உங்களுக்கு அப்படியே மெதுவாக நீங்கள் வந்து பிசையும் போதே உங்களுக்கு தெரியும். ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரமாக இது வந்து என்ன ஆகிடும்னா அப்படியே சப்பாத்தி கொல கொலன்னு ஆகிற மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு சப்பாத்தி பதம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி பாருங்கள், பதம் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ரிப்பன் பக்கோடாவே நீங்கள் செய்யவே இல்லைன்னா ஃபஸ்ட்டு டைம் நான் ட்ரை பண்ணுறேன்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மாவு பதமும் எப்போ நீங்கள் செஞ்சாலுமே கம்மியாக போட்டு செய்யுங்க. அதிகமாக போட்டு நாலு அஞ்சுன்னு போட்டிங்கன்னா மாவு அதிகமாக ஆகிடும், அப்புறம் சரியாகவும் வரலன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறீங்க ஃபஸ்ட் டைம்னாலே ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு மாவு அரிசி கப்புனா ஒரு கப்பு அரிசினா நீங்கள் அரை கப்பு கடல மாவு, எதாக இருந்தாலும் அது மாதிரி எடுக்கும் போது நீங்கள் ஒரு கப்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம முறுக்கச்சியில் எடுத்துக்கலாம். நான் வந்து கன் டைப்பில் வச்சுருக்கேன், கொஞ்சம் எனக்கு ஈஸியாக இருக்கும் இந்த ப்ராசஸ்ஸு. அதனால நான் அந்த கன் டைப்பில் வச்சு தான் நான் இன்றைக்கி பண்ணுறேன். எண்ணெயும் காஞ்சிருத்து. எண்ணெய் ரொம்ப கொதிக்கக்கூடாது, ரொம்ப சூடு கம்மியாகவும் இருக்கக்கூடாது, பதமாக இருக்கணும். இப்போ நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக கரெக்டாக வந்துருச்சு. எனக்கு வந்து எப்போவுமே மாவு வந்து எந்த பலகாரம் செய்யும் போது இந்த மாவில் வந்து விநாயகர் பிடிச்சி வச்சுட்டு தான் நான் செய்வேன். அது என்னோடய பழக்கம். Because எனக்கு கரெக்டாக வரணும், எப்போவுமே சொதப்பக்கூடாதுன்றதுக்காக அப்படி பண்ணுவேன் நான். இப்போ பாருங்கள், சூப்பராக அழகாக இது வந்து பிழியறதுக்கு வருது. எண்ணெயும் நல்லா உங்களுக்கு இதுவாக எடுத்து பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த எண்ணெய் பதம் என்ன சொல்லுவாங்க, அடங்கிருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அழகாக வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்துக்கணும். அது திருப்பி போடணுன்னுலாம் அவசியம் கிடையாது. நான் சும்மா எப்போவுமே அது பண்ணுவேன். எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே அழகாக எடுத்துடலாம். இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த நம்ம போட்ட பதத்துக்கு ஒரு இது மாதிரி நீங்கள் த்ரீ ஃபோர் டைம்ஸ் புழியலாம் மாவு, அவ்வளோதான் வரும் உங்களுக்கு. கொஞ்சமாக வீட்டுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செய்யணும், இந்த தீபாவளி பலகாரம் ரொம்ப ஆயில் நிறைய சேர்த்துக்க வேண்டாம், கொஞ்சமாக செய்யணும் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு உங்களுக்கு மோர் தென் எனஃப். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் வந்து தான் சாப்பிடுவார். இந்த ஸ்நாக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. ஸோ அவருக்கும் கிட்ஸ்க்காக மட்டும்தான் இது செய்கிறேன். அதனால் நான் இந்த பதம் வரைக்கும் தான் கரெக்டாக செய்கிறேன். பாருங்கள், நெக்ஸ்ட் டைமும் நான் வந்து செகண்ட் இதுவும் போட்டு எடுத்துச்சேன். அழகாக உங்களுக்கு பிழிய வருது. மாவு எதுவும் அழுத்தமும் வரல, எதுவும் வரல. இது மாதிரி நம்ம எல்லா பதமும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ நான் இப்போது செகண்ட் பேட்சும் எடுத்துடுறேன். அழகாக வரங்க, சூப்பராக வந்துடுது. இப்போ இது மாதிரி ஒரு நாலு பேட்ச் தான், இன்னும் ஒரு ரெண்டு பேட்ச் இருக்குது, அவ்வளோதான் மாவு, அதுக்கு மேலே இல்லை. இது மாதிரி எல்லாமே நம்ம போட்டு எடுத்து வச்சாச்சு. நீங்கள் ஆயிலேருந்து எடுக்கும்போது இது மாதிரி டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா உங்களுக்கு ஆயிலில் வடிகட்டுற மாதிரி வேறு எதனா வச்சுருந்தீங்களா அதில் எடுத்துக்கோங்க. இந்த ரிப்பன் பக்கோடா எவ்வளோ மொர மொர மொரன்னு சூப்பர் கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள்,
இப்படி உடைக்கும் போதே உங்களுக்கு சூப்பராக வருது.
தூள் தூளாக இப்படி ஆகும்.
இது மாதிரி நம்ம குட்டி குட்டியாக உடச்சி எடுத்துக்கலாம்.
அழகாக நம்ம இது மாதிரி உடச்சி
உடச்சி எடுத்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. தீபாவளி வந்து மண்டே தான். ஸோ அதுக்குள்ளேயே எங்கள் வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் காலி ஆகிடும். நான் ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி எதனா ஒரு எண்ணெய் பலகாரம் பண்ணிப்பேன். ஸோ இதுதான் ஈஸி அண்ட் ரொம்ப ரொம்ப ஈஸி ரெசிபி. இதை நீங்கள் சும்மா இன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கூட இந்த ரெடிமேட் மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக பண்ணிடலாம். நான் எந்த மாவும் அரைச்சி கிரைச்சிலாம் பண்ணலை. இவ்வளோ ஒரு கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா நீங்கள் வீட்டிலே பண்ணலாம்.
அழகாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். எப்போ செஞ்சாலும் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு செய்யுங்க.
கடையில் வாங்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக அழகாக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாம் வீட்டில் ஃப்ரெஷ் ஆயிலில். சரி, இந்த ஃபோர் மந்த்து என்னால் எந்த வீடியோஸும் அப்டேட் பண்ண முடியல. Because கம்ப்ளீட்டாக ஃபேமிலி டைம்னால. அண்ட் இந்தியா போனால் கண்டிப்பாக டே பை டே வேறு மாதிரி இருக்குது லைஃபு. ஸோ அதனால் எனக்கு இந்த யூடியூப் போகிற டைமே இல்லை. அண்ட் இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். இதுதான் தீபாவளியோட ஃபஸ்ட்டு ரெசிபி. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணிவிடுங்க, ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசெல்லாம் பார்த்து வெடிங்க. ஹாப்பி தீபாவளி.